நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடின ஏயர்கோன் கலிக்காம நாயனார். இவர் வந்து பிறந்தது திருப்பெருமங்கலம் அப்படிங்கிற ஊரு. இவரை பத்தி ஏற்கனவே வேற ஒரு நாயன்மார் ஹிஸ்டரியில பார்த்துருக்கோம். மாலர்கஞ்சார நாயனாரோட மருமகன், அவரோட மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் தான் இவரு. மார்க்கஞ்சார நாயனார் வந்து தன்னோட பொண்ணோட முடியை இறைவன் கேட்டப்ப உடனே கட் பண்ணிடுவார். அந்த பெண்ணை மணந்தவர் தான் இந்த ஏயர்கோன் கலிக்காமர். இவர் பிறந்தது இந்த ஏயர்கோன் குலம். ஏயர்கோன் இவங்க பரம்பரையே ஏயர்கோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சேனாதிபதி பரம்பரை, ராஜாக்கு சேனாதிபதியா இருக்கிறது தான் இவங்களோட பரம்பரை பரம்பரையா செய்யற வேலை. இவர் ஒரு சிவபக்தர். இவரோட உண்மையான பெயர் கலிக்காமர். அந்த பரம்பரையில வந்ததுனால ஏயர்கோன் கலிக்காமர் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இவர் வந்து என்னன்னா மார்க்கஞ்சார நாயனாரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனம் பேசுறாங்க. அப்ப அன்னைக்கு தான் வந்து என்ன ஆகுதுன்னா, கல்யாணத்தன்னைக்கு இறைவனே வந்து அடியார் வேஷத்துல வந்து எனக்கு உன் பொண்ணோட முடியை கொடு அப்படின்னு கேட்கிறார். அதனால மார்க்கஞ்சார நாயனாரும் கொஞ்சமும் வருத்தப்படாம கட் பண்ணி கொடுத்துட்றார். பொண்ணும் ஒத்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை மணக்க பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சந்தோஷமா கல்யாணமும் பண்ணிக்கிறார். இவர் தான் ஏயர்கோன் கலிக்காமர். இவர் வந்து என்ன பண்றாருன்னா சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கிறார். சேனாதிபதி. இவர் வந்து ஒரு தொண்டு தாண்டி சிவ பக்தி அதிகமா இருக்கிற ஒருத்தர். எந்த அளவுக்கு பக்தி அப்படின்னா, இவர் வந்து சுந்தரரை பத்தி கேள்விப்படுறார். சுந்தரரோட வாழ்க்கையில சங்கிலி நாச்சியார், பரவை நாச்சியார்னு ரெண்டு மனைவி. பரவை நாச்சியார் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை பிரிய மாட்டேன் அப்படின்னு சுந்தரர் வாக்கு கொடுத்திருப்பார். அப்ப என்ன ஆகும், சங்கிலி நாச்சியாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறார். இதை பத்தி சுந்தரரோட ஒரு ஹிஸ்டரியை பார்க்கும்போது டீட்டெயில்டா பார்ப்போம். ஷார்ட்டா சொல்லணும்னா, சுந்தரர் வந்து என்ன பண்றாருன்னா பரவை நாச்சியாரோட ஒரு ஊடல்ல இருக்கார். ஏன் அந்த ஊடல், ஏன் அந்த சண்டை அப்படின்னா, பரவை நாச்சியாருக்கு சங்கிலி நாச்சியாரை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரேன்ற கோபம், அதனால வீட்டுக்குள்ள வராதுன்னு திட்டுவாங்க. அதை சரி செய்ய சுந்தரர் தன் நண்பனை தூது அனுப்புவார். யார் அந்த நண்பன்னா நம்ம சிவன், இறைவன். இறைவனே தூது போயிருக்கார்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு. இதெல்லாம் இவர் கேள்விப்படுறார், நம்ம கலிக்காமன் கேள்விப்படுறார். இது என்ன, இறைவனை இறைவனா பார்க்காம இப்படி தூதெல்லாம் அனுப்பிட்டு இருக்காரு, இப்படி வந்து தாழ்த்திட்டாரே, இறைவனும் இவ்வளவு தூரம் இறங்கி போய் இதெல்லாம் பண்றாரே, இவரு தான் இப்படின்னா அந்த சிவனும் இப்படி பண்றாரே, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு அவருக்கு சுந்தரர் மேல கோவம். சிவனை இந்த அளவுக்கு நீ இறக்கிட்டியே அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு கோபம். அப்படிப்பட்ட ஒரு அதீத அன்பும் பக்தியும் வச்சவர் சுந்தரர். இதை பத்தி கேள்விப்படுறார். அதாவது இவர் கலிக்காமர் வந்து சுந்தரர்லாம் ஒரு ஆளா, அவர் இப்படி பண்ணிட்டாரு, இந்த மாதிரி வந்து சிவனை வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் வந்து கோவப்பட்டு நிறைய பேர்ட்ட சொல்றார். இது சுந்தரரோட காதுக்கும் வருது. சுந்தரர் என்ன பண்றாருன்னா சிவன் கிட்ட வேண்டார், அப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு, இவர் இப்படி தப்பா நினைச்சுட்டு இருக்காரு, சரி பண்ணணும் அப்படின்னும் போது சிவன் வந்து என்ன பண்றாருன்னா ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்க ட்ரை பண்றார். அப்ப என்ன நடக்குதுன்னா, சூளை நோய், நாவுக்கரசருக்கு வந்த அதே சூளை நோய். அந்த நோய் அப்படின்றது என்னன்னா வயிற்று வலி பேசிக்கா. அது எப்படி இருக்கும்னா, சேக்கிழார் சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு வேல், அந்த வேலை எடுத்து நல்ல அக்னியில சூடு போட இருந்தா எவ்வளோ கொதிக்க கொதிக்க இருக்குமோ, அந்த வேலை எடுத்து குத்தனா எப்படி வலிக்குமோ அப்படி வலிக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. அதுதான் சூளை நோய், வயிற்று வலி. அந்த சூளை நோயை கொடுக்குறார் கலிக்காமருக்கு. அன்னைக்கு ராத்திரி கனவுல உனக்கு இது சுந்தரர் வந்தாதான் சரியாகும் அப்படின்னு அவர் கனவுல சொல்லிட்டு, சுந்தரர்கிட்டையும் இப்படி ஒரு சூளை நோயை கொடுத்துருக்கேன், நீ தான் போய் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறார். சொல்லிட்டு இறைவன் மறைஞ்சிடுறார். இப்போ கலிக்காமருக்கு வருத்தம், யாரு வந்து நம்ம ஒரு துரோகி அப்படிங்கிற நிலைமையில நினைச்சோமோ, யாரை வந்து நம்ம ரொம்ப திட்டுனமோ, அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பரம்பரை பரம்பரையா சிவத்தொண்டு செய்யற எனக்கு இந்த வைத்தியம் பண்ணணுமா, அப்படி அவர் வைத்தியம் பண்ணி தான் நான் உயிர் வாழணுமா அப்படின்ற ஒரு கோபம். அந்த கோபத்துல கத்தி எடுத்து அவரோட வயிற்று கிழிச்சிக்கிறார் அவரே. மனைவி தடுக்க வராங்க, ஆனா தடுக்க முடியல, கிழிச்சிக்கிறார். ரத்த வெள்ளத்துல மிதந்திருக்கார். இந்த கேப்ல என்ன நடக்குதுன்னா, சுந்தரர் வந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி தூது அனுப்பிச்சிடுறாரு. முதல்ல ஒரு ஆள் அனுப்பி சொல்லிடுறாரு நான் வரேன்ட்டு. பின்னாடி சுந்தரர் வரார். இவர் வயிற்றை கிழிச்சிக்கிறார். அந்த டைம்ல சுந்தரர் வரார். ஆனா இவர் வந்து உள்ள இறந்த நிலையில இருக்கிறார். மனைவி வந்து பாக்குறாங்க, குடல் கிழிஞ்சு ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு, ஆளும் இறந்துட்டார். சுந்தரர் வரார் அப்படின்ன உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பணியாள் இருப்பாங்க, வேலையாள், அவங்க கிட்ட சொல்லிட்டு இவர் வந்து இந்த மாதிரி தூங்குறாருன்னு சொல்லிடுங்க, கவனிங்க அவரை அப்படின்லாம் சொல்றாங்க. நான் பின்னாடியே வரேன், இறந்ததை காமிக்காம. அவங்களோட சிவபக்தி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அடியார் வீட்டுக்கு வராருன்னும் போது இதை என்ன பண்ணலாம், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கேன்றதை பத்தி யோசிச்சு அவரோட வரவையும் நம்ம தடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இதெல்லாம் பண்றாங்க. அப்ப சுந்தரர் வர்றார். வந்த உடனே கலிக்காமரை பார்க்கணும்னு தான் முதல்ல ஆரம்பிச்சு சொல்ற வார்த்தையே அப்படிதான் சொல்றார். அப்ப என்ன ஆகுதுன்னா வேற வழி இல்லாம எடுத்து கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க, இந்த மாதிரி இறந்துட்டார் அப்படின்ட்டு. ஐயோ, இந்த சூழ நோயினால இப்படி இதுவா இருந்தாரே, சிவன் வந்து என்கிட்ட சொன்னாரே, நான் வர தாமதம் ஆயிடுச்சே, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற வருத்தத்துல அதே கத்தி எடுத்து சுந்தரர் தன்னை தானே கிழிச்சிக்க போவார். அப்ப கலிக்காமரை உயிர்ப்பித்து சிவன் அருள் புரிஞ்சிடுறார். கலிக்காமர் எந்திரிச்சிடுறார், இவரையும் தடுத்துடுறார். தடுத்துட்டு அப்பதான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஃப்ரெண்டுன்றதை தாண்டி கலிக்காமருக்கு வந்து சுந்தரர் மேல ஒரு பெரிய பக்தியே அப்பதான் வருது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர், அதாவது சுந்தரர் சிவனோட அந்த நட்பு எப்படின்றத கலிக்காமர் அப்பதான் புரிஞ்சுக்கிறார். ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் பண்றாங்க, திருப்புங்கூர் கோயிலுக்கு போறாங்க. இந்த கோயிலெல்லாம் நிறைய சேவைகள் செஞ்சிருக்கார் நம்ம கலிக்காமர். அப்படி சிவ தொண்டு செய்கிறார். இவர் கொஞ்ச காலம் சுந்தரரோடவே டிராவலும் பண்றார். திருவாரூர்ல வர்றார். திருவாரூர்ல வந்ததுக்கு அப்புறம் சுந்தரர் கூட கொஞ்ச நாள் இருக்கிறார். அந்த மாதிரிலாம் செய்யறார். அப்புறம் சிவத்தொண்டை கண்டினியூ பண்றார். இப்படித்தான் அவரு ஒரு சிவலோக பதவி அடைஞ்சார், நாயன்மார் ஆனார். இவர் தான் நம்ம ஏயர்கோன் கலிக்காமர். இன்னொரு நாயன்மாரை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.